ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாக்கிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. ஓம் வாஸ்து புருஷாய வித்மகே பூமி புத்ராய தீமகி தன்னோ வாஸ்து பிரச்சோதயாத். வணக்கம். ALP ஜோதிடர் உங்கள் லோகநாதன், கோவையிலிருந்து. அட்சய இலக்கண பத்ததி ஜோதிட முறையில் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய நிகழ்வானது அட்சய வாஸ்து முறையில் வீட்டில் மரங்கள் வளர்க்கக்கூடிய இந்த நிகழ்வை வந்து ஒரு பொதுவான விஷயமாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். மரங்கள் அப்படின்னா அந்த பெரிய பெரிய மரங்களை பற்றி நம்ம சொல்கிறோம், சின்ன சின்ன செடி கொடிகளை பற்றி சொல்லலை. பெரிய பெரிய மரங்கள் இதை வீட்டில் வச்சோம் அப்படின்னா அதோடைய தன்மை எப்படி இருக்கும் அப்படின்னா, அந்த வீட்டிற்கும் வீட்டில் வசிக்கக்கூடியவங்களுக்கும் பொதுவாக பெரும்பாலும் பார்த்திங்கன்னா அது சாதகமற்ற தன்மையாக தான் இருக்கும். ஏன்னா இந்த பெரிய மரங்கள் அப்படின்றதுல வந்து என்ன இருக்கும்னா, அந்த வேர்கள் வந்து ரொம்ப பெருசாக வளரக்கூடிய தன்மை அந்த மரங்களில் இருக்கும். அது நிறைய இடத்துல என்ன ஆகும்னா அந்த வீட்டோட அஸ்திவாரத்தையே பாதிக்கும், அதை டேமேஜ் பண்ணிட்டு தான் அது வளரும். ரெண்டாவது, இந்த பெரிய மரங்கள் ரொம்ப படர்ந்து பெருசாக வளரனால என்ன ஆகும்னா, அந்த வீட்டுக்குள்ளே நிறைய இடத்துல வந்து சூரிய ஒளியை வரதையே அதை தடுத்துரும். வீடு அப்படின்னா வந்து சூரிய ஒளி கட்டாயம் உள்ளே வரணும். வீட்டுக்குள்ளே வரக்கூடிய சூரிய ஒளி வீட்டுக்கு அவ்வளோ ஒரு சாதகமான தன்மையாக தான் இருக்கும். அதை வந்து இது தடுத்துரும். அப்போ வந்து நீங்கள் கேட்கலாம், மரங்கள் வளர்க்கக்கூடாதா அப்படின்றது. மரம் கட்டாயம் வளர்க்கணும். அது வந்து நம்மளுடைய சுற்றுப்புற சூழ்நிலைக்கும் நமக்கும் வந்து பல நன்மைகள் இருக்குது. ஆனால் அது எங்கே வைக்கணும் அப்படின்றது தான் இருக்குது. இந்த மரம் வந்து பெரிய மரங்கள் எங்கே வைக்கலாம் அப்படின்னா, பொது இடங்களில் இல்லை கோயில்களில் அதற்குரிய அனுமதி வாங்கி வச்சிங்கன்னா கரெக்ட். ஆனால் வீட்டு எல்லைக்குள்ளே வைக்கிறதுன்றது வந்து சாதகமாக இருக்காது. நிறைய இடங்களில் பார்த்திங்கன்னா இப்போ பொதுவாக நம்ம இங்கே நம்ம ஊர்களில் என்ன வேப்ப மரங்கள் இருக்கும். சிலர் வீடுகளில் அது தானாக வளரும். சில இடத்துல பார்த்திங்கன்னா அவங்களா அதை வந்து கொண்டு வந்து வச்சு வளர்ப்பாங்க. இந்த ரெண்டு நிகழ்வுமே வீட்டுக்குள்ளே வைக்கிறது அப்படின்றது சாதகமாக இருக்காது. ஏன் அப்படின்னா நிறைய இடத்துல நம்ம பார்த்துருப்போம், அந்த கோயில்களுக்கு குறிப்பாக அந்த சனீஸ்வர பகவான் கோயில்களுக்கு போனாங்கன்னா மக்கள் வந்து அங்கே கொடுக்குற பிரசாதத்தை வந்து பயன்படுத்திட்டு அங்கேயே வச்சுட்டு வந்துடுவாங்க. அப்படி ஒரு நிகழ்வு இருக்குது. ஏன்னா அது சனீஸ்வர பகவானோட பிரசாதம், வீட்டுக்கு கொண்டு போகக்கூடாது அப்படின்னு. ஆனால் இந்த வேப்ப மரத்தை வந்து வீட்டில் வச்சுருப்பாங்க. ஆனால் வேப்ப மரமே வந்து சனீஸ்வர பகவானோட அம்சம்தான், அதை மட்டும் வீட்டில் வச்சுருப்பாங்க. சில இடங்களில் இந்த வேப்ப மரம் வந்து வடகிழக்கு மூலையில் இருக்கும், வீட்டோட வடகிழக்கு மூலையில் இருக்குது. அது ரொம்ப வந்து அசுப நிகழ்வு தான் அதீதமாக கொடுக்கும். அப்போ அந்த நிகழ்வெல்லாம் இங்கே இருக்கான்னா கண்டிப்பாக அந்த வீட்டுக்கு இந்த மரங்கள் இருக்குது அப்படின்னா அந்த வீட்டுக்கு அந்த தன்மை இருக்கும். அப்போ இந்த வீட்டில் இந்த காலகட்டங்களில் அதற்கு ஒத்து போகிற மாதிரி ஜாதகங்கள் இருக்குன்னா கண்டிப்பாக வந்து அதீதமாக தான் அந்த ஜாதகருக்கு வந்து இந்த நிகழ்வு இருக்கும். இப்போ உதாரணமாக ஜாதகர் ரிஷப அட்சய லக்னத்தில் பயணிக்கிறார். நான்காம் இடம் வீடு அப்படின்றது சிம்மம். அங்கே வந்து சனி பகவான் அப்படின்றவர் இருக்கார் அப்படின்னா இந்த காலகட்டங்களில் வந்து இவர் எதுவுமே பண்ண தேவையில்லை. அந்த வீட்டில் வந்து ஆட்டோமேட்டிக்காக பார்த்திங்கன்னா நிறையா பழைய பொருட்கள் சேர்ந்துடும். அதை பாட்டுக்கு எதேச்சியாக வந்து பார்த்திங்கன்னா இது வேப்ப மரம் வளர ஆரம்பிக்கும், இல்லைன்னா வளர ஆரம்பிக்கும். இதெல்லாம் அவங்க கவனிக்கணும்.
இல்லைன்னா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, வீட்டு வாசல் முன்னாடி பார்த்திங்கன்னா வந்து இவங்க வந்து செருப்பை கொண்டு வந்து நிறைய விடுவாங்க. இந்த ஜாதகரோட நிலை எப்படி இருக்குன்னா, அவருக்கு நிறையா வந்து காலணிகள், நிறையா பேர் பார்த்திங்கன்னா ட்ரெஸ்ஸுக்கு ஒரு காலணி வச்சுருப்பாங்க, ஒரு செப்பல் வச்சுருப்பாங்க, ஷூ வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி நிகழ்வெல்லாம் இவர் ஜாதகர் பண்ணுவார். கேட்டால் அவருக்கு பிடிச்சிருக்கு அப்படின்றத பண்ணுவார். அது ஆக்சுவலாக பண்ணக்கூடாது. இந்த ஜாதக அமைப்பு இருக்கிறவங்க அந்த மாதிரி நிறையா செருப்புகள் பயன்படுத்தக்கூடாது, நிறையா கொண்டு வந்து வீட்டில் வைக்கக்கூடாது. ரெண்டாவது, இந்த காலகட்டத்தில் கழிவு நீர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வந்து இந்த வீட்டில் வந்து இந்த காலகட்டங்களில் பிரச்சனையாக தான் இருக்கும். குப்பைகளை வந்து வீட்டில் சேர்க்கக்கூடாது. இவங்க வீட்டை எப்பயுமே க்ளீனாக தான் வச்சுக்கணும். இந்த ஜாதக அமைப்பு உள்ளவங்க, இந்த நிகழ்வில் இருக்கிறவங்க. ஏன் அப்படின்னா, நம்ம 4ஆம் இடம் வீடு மட்டும் கிடையாது. 4ஆம் இடம் வந்து சுகம், ஜாதகருடைய ஆரோக்கியம், இருதயமும் அங்கே தான் இருக்குது. இப்போ இந்த காலகட்டங்களில் இவருக்கு ஒரு நோய் வருது, இவர் போய் மருத்துவரை பார்க்குறாருன்னா மருத்துவர் சொல்லுவார், சார் இருதயம் வந்து பிரச்சனையாக இருக்குது அப்படின்ற மாதிரி. ஏன் அப்படின்னா 10ஆம் அதிபதி சனி பகவான் 4ல் இருக்கிறார். ரிஷபத்துக்கு வந்து 9, 10 கூடையவர் தான் சனி பகவான், தர்ம கர்மாதிபதி. அவர் வந்து 4ல் இருக்கிறது அப்படின்றது இந்த காலகட்டங்களில் சுபமாக இருக்காது. அப்போ டாக்டர் என்ன சொல்லுவார், ஆயில் சப்ஸ்டன்ஸ் சாப்பிடாதீங்க சார் அப்படின்னு சொல்லுவார். நிறையா பழைய நிகழ்வுகள் நினச்சி டென்ஷன் ஆகாதீங்க, ரிலாக்ஸ்டாக இருங்க அப்படின்னு சொல்லுவார். அதையே தான் ஜாதகம் வந்து சொல்லிடும். மருத்துவர்கிட்ட நம்ம எப்போ போவோம், ஒரு விஷயம் நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் தான் போக முடியும். ஏன்னா நமக்கு தெரியாது முன்னாடி. ஆனால் ஜோதிடம் மட்டும்தான் வந்து முன்னாடியே ஒரு விஷயத்தை நமக்கு உணர்த்திடும். வரும் முன் காக்கிறது அப்படின்றது ஜோதிடத்தில் நமக்கு பார்க்க பார்க்க தெரியும். அப்போ இந்த நிகழ்வில் இருக்கிறப்ப அந்த வீடை வந்து நம்ம எப்படி வச்சுக்கணுன்றது நமக்கு தெரிஞ்சிடும். ஏன்னா வீடு அப்படின்றது நம்ம என்ன சொல்கிறோம், சுத்தமாக வச்சுக்கணும். நிறையா பழைய விஷயங்களை வச்சுக்கக்கூடாதுன்றது தான் நம்ம வீட்லேயும் சொல்கிறோம். இந்த ஜாதக அமைப்பு இருக்கக்கூடியும் கட்டாயங்க அதை ஃபாலோ பண்ணணும். எங்கள் வீட்டில் எதைச்சே அந்த காலகட்டங்களில் பார்த்தா பாத்ரூமில் பிரச்சனை வந்துடும். அந்த மாதிரி நிகழ்வு எல்லாமே இங்கே இருக்கும். அப்போ இதை வந்து இந்த முன்னாடியே பார்த்துட்டாரு அப்படின்னா வந்து வீட்டை அதுக்கு தகுந்த மாதிரி அமைச்சிக்கலாம். இல்லை முன்னாடி தெரியல இப்போ தான் பார்க்குறோம் அப்படின்னா அதுக்கு என்னென்ன சின்ன சின்ன கரெக்ஷன்ஸ் பண்ணலான்றது அதையும் நம்ம சொல்ல முடியும். இது தெரியாமல் நம்ம பாட்டுக்கு வந்து நிறையா பழைய பொருள்களை டம்ப் பண்ணிவிட்டு நிறையா செருப்புகளை வாங்கி வச்சுக்கிட்டு அதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா அந்த ஜாதகருக்கு வந்து அது அதீதமான அசுப நிகழ்வுகளை உருவாக்கக்கூடிய தன்மைகளை அவர் அவருடைய அறியாமையில் உருவாக்கிறதா தான் அர்த்தம். இதே போல் உங்களுடைய ஜாதகத்திற்கும் அட்சய வாஸ்து முறையில் பலன் சொல்லணும் அப்படின்னா அந்த ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் என்ன தொடர்பு கொள்ளலாம். இந்த நேரத்தில் அட்சய லக்ன பத்ததி மற்றும் அட்சய வாஸ்து முறைகளை உருவாக்கிய மதிப்பிற்குரிய பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை சொல்லிட்டு, நமக்கும் நல்ல சிந்தனை சூழ்நிலை வாய்ப்புகள் அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிட்டு மீண்டும் ஒரு ALP முறையிலான ஜாதக ஆய்வில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.